வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து சமையல் பதிவு தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ தொழில் கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். மணி இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து அஞ்சரை மணி ஆயிடுச்சு. நம்ம கிளம்ப வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு. கியர் பாக்ஸில் கொஞ்சம் வேலை வேலை பார்த்து முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் இன்றைக்கி கடலுக்கு தொழில் பார்த்திங்க அப்படின்னா வந்து எட்டு பேர் வந்திருக்கிறோம். இந்த மாதிரி கயிறு வச்சு தான் நாங்கள் வந்து கட்டியிருப்போம். அப்போ தான் வந்து பானை வந்து ஆடாமல் அசையாமல் இருக்கும். ஏன்னா காற்று வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் உரமாகவே வந்து வீசிக்கிட்டு இருக்குது. பொதுவாகவே நாங்கள் வந்து கெட்டிடுவோம். உலை வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ மீன் குழம்பு தேவையான பொருளை ஃபுல்லாக அண்ணன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி குழம்பு வந்து மொத்தமாக தான் வந்து கூட்ட போகிறோம். பொதுவாக நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்து வெங்காயம் தக்காளி தாளித்து அதுக்கப்புறம் தான் வந்து மசாலா பொடி போட்டு புளியை ஊற்றி நம்ம பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நேரம் இல்லைனால நம்ம வந்து மொத்தமாகவே வந்து அண்ணன் கூட்டி வந்து இப்போ அடுப்பில் வைக்க போகிறாங்க. கடல் மேலே எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா வந்து கார சாரமாக தான் வைப்போம். மசாலா பொடியும் கொஞ்சம் அதிகமாக போடுவோம். அதே மாதிரி புளியுமே கொஞ்சம் அதிகமாக போடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவை நல்லா கரைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மீனை போட்டதுக்கப்புறம் தான் வந்து உப்பே வந்து போடுவோம். நம்ம இதே தாளிக்கும் போது கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு போடுவோம் வதங்குறக்காண்டி. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து மீனை போட்டதுக்கப்புறம் தான் வந்து உப்பு போடுவோம். குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாதத்தை வடிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து குழம்பு வைக்க போகிறோம் அடுப்பில்.
நம்மள எப்படி இருந்துச்சு? என்ன போட்டுருந்தா கேஆர்பி மீனவனா?
வேற வேற
ஆமா தாயே. நீங்க அந்த வள்ளத்துல தான் வள வள அந்த வல்லம் இந்த ஒரு வல்லம் முடிஞ்சு போய் அது மஞ்சள் பாறை வளைஞ்சிருக்கு.
அதனால வேற யாருமே கூப்பிட மாட்டாங்க.
கொஞ்சம் மீன் வெட்டி தாங்கன்னு.
நம்ம தொழில் பார்க்குற இடத்துக்கு போகிறக்கே வந்து மூணு நேரத்துக்கு வந்து ஆகும். இந்த மாதிரி வந்து கெட்டி தான் வந்து பானையை வந்து வடிக்கணும்.
ஒரு அம்மாடி ஆத்தாடினா அது ஒன்றும் செய்ய முடியாது.
அடுப்பில் வைக்க போகிறாங்க. அதுக்குள்ளேயே வந்து மீனை வந்து வெட்ட போகிறோம். இப்போ வந்து அண்ணன் வந்து ஸ்லிம்மில் வைக்க போகிறாங்க. நம்ம இன்றைக்கி என்ன மீன் வெட்ட போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மஞ்சக்கிளி. நம்ம நேற்று பிடிச்ச மீன் தான் வந்து அந்த மஞ்சக்கிளி. இந்த பாய் எது கட்டியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி அதிகமாக வந்து அடிக்குது. அதனால தான் இந்த பாயை கட்டியிருக்கிறோம். காற்று வரும்போது வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் போக போக வந்து காற்று அதிகமாகிக்கிட்டே இருக்குது. மீனோட செனை, அதில் தான் வந்து முட்டை இருக்கும். மீனை வெட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அலச போகிறோம். கடல் தண்ணியில் ஒரு ரெண்டு நேரமும் நல்ல தண்ணியில் ஒரு நேரமும் வந்து நல்லா அலச போகிறோம்.
குழம்பு நல்லா கொதிச்சு அந்த மசாலா வடெல்லாம் போயிடுச்சு. இப்போ அண்ணன் வந்து மீனை போட போகிறாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிரும். குழம்புல மீன்கள்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்ப வந்து தாளிக்க போகிறோம். நிறைய சப்ஸ்கிரைப் வந்து கேட்குறாங்க வெந்தயம் போட மாட்டீங்களான்னு. நம்ம இப்போ வந்து தேங்காய் ஊற்றணும் அப்படின்னா வந்து வெந்தயம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து குழம்புக்கு வந்து தேங்காய் ஊற்றாமல் காட்டு குழம்பு மாதிரி தான் வந்து வைக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து வெந்தயம் வந்து போட மாட்டேங்கிறோம்.
இப்போ நம்ம ஓடிட்டு தட்டியும் வந்து ஸ்பூனை போட்டு வந்து ஏதாச்சும் மீன் மாட்டுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு சில நாள் வந்து வஞ்சர மீன், ஊளி இந்த மாதிரி மீன்கள் வந்து ஸ்பூனில் அடிக்கும்.
அங்கிட்டு தான் இழுத்துருக்காருமுல.
ஆ அதான் இந்த அப்படிதான் இல்லை, அங்கிட்டு தான் சாப்பா அப்படியே சுற்றிடலாம்.
ஒவ்வொருத்தராக வந்து சாப்பிட போகிறோம். நம்ம பங்குவெல்லாம் பக்கத்துலேயே வந்து பாறைகளில் இறங்கி மீன் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்க பார்த்தாங்கன்னா ஒரு நாள் நாங்கள் பார்ப்போம்.
மீன் மீன் எட்டு வர மச்சான் அப்படின்னு சொல்லி போனான்.
அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி பார்ப்போம்.
போயிட்டு
மீன் பார்த்துட்டாங்க அப்படின்னா வந்து வலையை அவங்க வச்சுருக்காங்க, நம்மளும் வலை வச்சுருக்கிறோம். ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து வலை இலக்கி அந்த மீனை பிடிச்சி பங்கு மாதிரி மொத்தமாக வந்து போகும்.
இளநீல நம்ம வீட்டுல உள்ள இளநீல திருட்டு இளநீல தான் ருசி இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி அவனுக்கு காலை ஃபுல்லா எத்தனை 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 அவனுக்கு
அவன் கற்கால மனுஷன் தாடி முடியோட தான் செய்வாங்க, சேவ் பண்ணாம. அது இதை இப்போ செய்யறது வந்து டெட்டுன்னு சொல்றாங்க. தாடி உடனே
ஆரம்பளே போன அடிக்க போறாரு.
கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி அடிச்சப்பறம் அவன் இருக்கிறப்பறம் அவளத்தையும் குடிச்சிட்டு போயிடுவான்.
யாருமே குடிச்சிருக்கான், குடிப்பான், குடிச்சு முடிய ஆயிரம் ரூபாய் செலவு கேட்பான்.
சுட்டு காணாது அப்படின்னு வச்சிருக்கான். இருபது ரூபா தலை வச்சிருக்கான் நிறைய.
செட்டுகளும் செட்டு சாப்பிட தான் செய்வாங்க.
நீங்களும் காணும்.
என்னம்மா செட்டுலாம் செட்டு சாப்பிடுவாங்க.
ஆ வளர்ற பிள்ளைகள் சாப்பிடட்டும்.
என்ன கீழே பாறையை காணும்.
பாறை கிடக்கா இல்லை, பாறை காணும். சொன்ன திரும்பி கடைஞ்சு நிற்கி ஒரு பாறையை கூட காணும். சொன்ன மாதிரி
கீழே கொண்டு தான் பாறையை கொண்டு வந்தேன். இது கீழே கொண்டு வந்தேன்.
நீங்க பாறை எடுத்துட்டு ஒரு கீழே வாங்கிக்கோங்கண்ணா.
அங்கே ஓடிட்டான். அது ஏற்கனவே திருட்டுக்காரங்க வந்திருக்காங்க.
நேத்தா வீட்டு தான் பேசணும்.
ஆய போறேன் அப்படின்னு
யாரு தூங்க குழம்பு வளையோட.
போட்டு.
அந்த தெரியுது பாருங்க, அதான் நம்ம வந்து பங்கு வளம். அவங்க தான் இப்போ வந்து இறங்கி பார்த்துட்டு இருக்காங்க மீன் இருக்கா அப்படிங்கிறது. மீன் இருந்துச்சு அப்படின்னா வந்து துண்டு போட்டுருவாங்க. துண்டு போட்டோன்னா நம்ம வந்து வலை இழைக்கிறலாம். இப்போ நம்ம ஆட்கள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. துண்டு போட்டோன்னா எல்லாருமே வந்து வேலை சரசரன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம்.
வேறு ஊசியே போகிறான் பாரு. வெறும் சோத்தையா அப்படின்னு
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் மீன் பிடிச்சமா பிடிக்கலங்கிறத அடுத்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு வந்து பதிவிடுறேன்.
கொடுத்தாச்சு, அவனுக்கு என்ன குடிக்கணுமா?